Ananth view ஆதரவாளர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போற காணொலிகள் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, வலுக்கட்டாயமாக ரஷ்ய இராணுவத்தில் சேர்க்கப்பட்ட யாழ்ப்பாணத்து இளைஞர்கள், அடுத்தது வந்து சீரற்ற காலநிலையால மீனவர்களுக்கும் கடல்சார் ஊழியர்களுக்கும் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை தொடர்பாகவும், முன்னாள் கடல் தொழில் அமைச்சரும் EPDP கட்சியின் செயலாளர் நாயகமான டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் வழங்கப்பட்ட பிடியாணை தொடர்பாகவும் தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போறோம். முதல் தடவை நீங்கள் அனந்த் வியூக்கு வாரவர்களா இருந்தா அனந்த் வியூவை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்படியான செய்திகளை நாங்கள் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கோம். தொடர்ந்து வாங்க வீடியோக்குள்ள போவோம். கட்டாயமா ரஷ்ய இராணுவத்துக்கு சேர்க்கப்பட்ட இளைஞர்கள் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, என்ன போல இளைஞர்களுக்கோ இல்ல நிறைய பேருக்கு வந்து இந்த வெளிநாட்டுக்கு போகணுமென்ற ஆசை இருக்கும், வெளிநாட்டுக்கு போகணுமென்ற கனவு நிறைய பேருக்கு இருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா இலங்கையில வந்து உண்மையா சொந்தமா ஒரு தொழிலும் ஒரு தொழிலிருந்து எங்களுடைய முயற்சியில நாங்கள் வாழ்றதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சன்மானம் வந்து ஒண்ணுதான் வடிவா இலங்கையை மாதிரி வாழ்றதுக்கு ஒரு நாடு இல்லை. இருந்தாலும் வெளிநாட்டுக்கு போய் உழைக்கணும், வெளிநாட்டுல போய் எங்களோட குடும்பங்களோட கஷ்டங்களை தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி வெளிநாடுகளுக்கு, அதாவது குறிப்பாக தமிழர்கள் புலம்பெயர்றது வழமை. அதே மாதிரி இந்த தமிழர்களை ஏமாத்துறதும் வழமை ஏஜென்ட் மாதிரி. அதே மாதிரி தான் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஒரு ஆளுக்கு 60 லட்சம் ரூபா வீதம் வாங்கி ஒரு 5-6 பேரை சேர்த்து இலங்கையிலிருந்து ரஷ்யாவுக்கு அனுப்பியிருக்கணும். அங்கேயும் போய் இங்க சொல்லித்தான் அனுப்பியிருக்கணும், ரஷ்யா இராணுவத்தூடாகத்தான் நீங்கள் போய் உக்ரைன் எல்லையிலிருந்து அங்கால பிரான்ஸுக்கு கொண்டு விடுவோம்னு சொல்லி அப்படி ஏத்தி போன உடனே அவர்கள் ரஷ்யா இராணுவ படைத்தளபதிகளால் தான் பொறுப்பேற்றிருக்கார். பொறுப்பேற்று அவர்களை கொண்டே 14 நாள் கட்டாயமா இராணுவ பயிற்சியில ஈடுபட்டு அந்த இராணுவ பயிற்சி முடிய கொண்டே உக்ரைன் எல்லையில கொண்டே சண்டைக்கு விட்டிருக்கணும். அது சம்பந்தமா அந்த யாழ்ப்பாணத்திலிருந்து போன இளைஞன் அவருடைய அம்மாக்கு கோல் எடுத்து சொல்லி அந்த அம்மாக்கு தன்னுடைய புகைப்படங்களையும் அனுப்பினதால்தான் இந்த செய்தி ஊடகங்களுக்கோ தெரிய வேண்டி வந்தது. அதே மாதிரி அவர்கள் இன்றைய தினம் வடமாகாண ஆளுநர் ஊடாக ஜனாதிபதிக்கு ஒரு கோரிக்கையை வைக்கிறதுக்காகவும் முன்வந்திருக்கிறோம். அதே நேரம் இந்த ஏஜென்ட்டுக்கு எதிராக யாழ்ப்பாணத்துல முறைப்பாடும் செய்யப்பட்டிருக்கு. ஸோ நீங்களும் யாராவது இருந்தா வடிவா விசாரிச்சு இந்த வெளிநாடுக்கு செல்லுங்க. சட்டவிரோதமான முறையில வெளிநாடுக்கு செல்றதுக்கு ஒரு தரம் ஆசைப்படாதீங்க. இப்பதான் நிறைய நிறைய நாடுகள்ல இருந்து இந்த work visa, student visa, visit visa எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கணும். அதுகள் ஆராய்ந்து சட்டபூர்வமாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகமோ அல்ல இலங்கையிலேயோ பதிவு செய்யப்பட்ட முகவர்களூடாக போங்கொண்டு நாங்கள் கேட்டுக்கொள்றோம். ஸோ யாரும் போய் காசுகளை கொடுத்து ஏமாந்தாலும் ஓரளவு பிரச்சனை இல்லை, ஏதோ செய்து திருப்பி உழைக்கலாம். இப்ப இராணுவத்துல கொண்டே விட்டுருக்கணும். அந்த இராணுவத்துல இணைந்தவர் சொல்லியிருக்கார், அம்மா நான் ஒரு வருஷத்துல திரும்பி வருவேனோ தெரியாது, திரும்பி வந்தால் நான் உங்கள் எல்லாரையும் வந்து சந்திக்கிறேன் என்று சொல்லியிருக்கார். அப்படி ஒரு பயங்கரமான கட்டத்துல கொண்டு விட்டிருக்கணும். யோசிச்சு பாருங்க, இப்படியான ஏமாற்று போலி ஏஜென்ட்களை நம்பி அவர்களுடைய நிலை என்னவாகும்? அதால அவதானமா செயற்படுங்க மக்களை. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இன்றைய தினம் இந்த காற்றின் வேகமும் அதாவது தாளமுக்கமும் எங்களுடைய வங்காள விரிகுடாவில் ஏற்பட்டிருக்கிற காரணத்தால கடல்சார், அதாவது வந்து வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் கம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கு. அதோட வந்துட்டு இந்த நாட்டை சூழ உள்ள கடற்பரப்புகள் அவ்வப்போது கொந்தளிப்பிலிருந்தும் மிகவும் கொந்தளிப்பு வரை காணப்படுதாம். அதால இன்றைய தினத்தில இருந்து மறு அறிவித்தல் வரை இந்த கடற்தொழிலுக்கு செல்லுற கடற்தொழிலாளர்களும் கடற்தொழிலுக்கு போகாட்டி உண்மையிலேயே அன்றன்றாடம் சீவிக்கிற மக்களுடைய இயல்பு நிலை பாதிக்கும் தான் உண்மையா இருந்தாலும் எங்களுடைய உயிர்களை பாதுகாத்தா தான் அடுத்த தரம் நாங்க போய் அதை உழைத்து கொண்டு வந்து எங்களுடைய குடும்பங்களையும் பாதுகாக்கக்கூடியதா இருக்கும். ஸோ வளிமண்டலவியல் திணைக்களத்தின் எச்சரிக்கையான செய்தி ஒன்று பின்பற்றுங்க மக்களே. கடற்தொழிலுக்கு போறது, அதை விட இந்த மழைக்காலங்கள்ல போய் கடல்ல புதினம் பார்க்கறது அப்படியான செயற்பாடுகளுக்கும் போகாதீங்க. ஏன்னா நாட்டில் உள்ள பல பாகங்களிலும் உள்ள கடல்கள் சரியான கொந்தளிப்போடு இருக்கு. நானும் உங்களுக்கு ஒரு காணொலியை தரேன் பாருங்க. எங்களுடைய இடத்துல நான் எப்படி கொந்தளிப்பா இருக்குது கடல்னு சொல்லி. அதே நேரம் வட்டுவால் பாலம், அதாவது முல்லைத்தீவுல வட்டுவால் பாலத்தை மேவி தண்ணி ஓடுற சமூக ஊடகங்கள்ல காணக்கூடியதா இருக்கும். அதே நேரம் கிளிநொச்சியிலே குளம் வந்து அணைக்கட்டை மீறி ஒரு குளம் ஒன்று அணைக்கட்டை மீறி தண்ணி போறதாகவும் செய்திகள் வந்து கொண்டிருக்குது. அவதானமா செயற்படுங்க மக்களே. இந்த கடற்தொழிலுக்கு போற பெரும்பாலான மக்கள் தயவு செய்து இந்த கடற்தொழிலுக்கு போறதை கொஞ்சம் குறைச்சு கொள்ளுங்க. உயிர்களை பாதுகாப்பும், எச்சரிக்கையா இருப்போம். அதுவும் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த சுனாமி, இந்த நிசா புயல் அதற்கு பிறகு பாரிய ஒரு அழிவை இந்த தாக்கம் கொண்டு வரப்போன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்றைக்கு ஒரு டொல்பினும் மட்டக்களப்புல ஒதுங்கி இருக்குது. அவதானமா செயற்படுங்க மக்களே. பாரிய ஒரு அனர்த்தம், இயற்கை அனர்த்தம் இடம்பெற போறதாக சொல்லி கொண்டிருக்கணும். எல்லாரும் அவதானமா செயற்படுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த முன்னாள் கடற்தொழில் அமைச்சரும் EPDP கட்சியினுடைய செயலாளர் நாயகமான டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் இன்றைய தினம் ஒரு வழக்குல சாட்சியம் அளிப்பதற்காக போகலைன்னு சொல்லி கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தால பிடியாணை ஒன்று பிறப்பித்திருந்தவர். அந்த பிடியாணைக்கு இவர் இன்றைய தினம் அதாவது கோர்ட்ஸில் ஆயராகி தன்னுடைய சட்டத்திறனிகளை வச்சு அந்த பிடியாணைய கோர்ட்ஸால மீளப்பட்டிருக்கார். அது என்ன சம்பவத்துக்காகன்னு சொன்னா, 2016ஆம் ஆண்டு தலதா 10 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 2 காசோலைய வழங்கியமை தொடர்பில் வெள்ளவத்த பிரதேசத்துல வசிக்கிற வர்த்தகர் ஒருவருக்கு எதிராக டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் வழக்கு தாக்கல் செய்திருந்தவர். அந்த வழக்குக்கு சாட்சியம் அளிக்க போகலைன்னு சொல்லித்தான் இவருக்கு அந்த குறித்த வழக்குக்கு இவர் போகலைன்னு சொல்லித்தான் இந்த பிடியான பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இன்றைய தினம் அவர் அந்த கோர்ட்ஸ்ல ஆயராகி இருந்தபடியே தன்னுடைய சட்டத்திறங்கள் மூலம் போய் ஆயராயிருந்தபடியே அந்த பிடியான கோர்ட்ஸால மீள பெற்றிருக்குது. செய்திகளை நீங்களை பார்க்கணும்னு சொன்னா அனந்த் வியூவோட எப்பவும் இருங்கோ. அனந்த் வியூக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலி இதோட முடிக்கிறேன். அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் Ananth view. நன்றி மக்களே.